வணக்கம் நண்பர்களே, Hari fish aquarium. நம்ம வந்து நம்ம கடையில் இருக்கிற ஷாப்பில் சின்ன அப்டேட் தான். ஏஞ்சல் ஃபிஷ் அவைலபிளாக இருக்குது. பேர் வந்து அறுபது ரூபா வரும். ஏஞ்சல் பீசஸ் வந்து நமக்கு நல்ல குவாலிட்டியில் நல்லா சைஸில் இருக்குது. செமி அடல்ட்டு அதர் சைஸ் ஆகிற மாதிரி பீசஸ் இருக்குது. நல்ல குவாலிட்டியில் இருக்குது. பேர் வந்து அறுபது ரூபா. இப்போ நம்ம ஷாப் வந்து இருக்கிற ஃபிஷ்ஷஸ் வந்து ஒரு small update தான். அடுத்து பார்த்திங்கன்னா ஃபின்பால். ஃபின்பால் வந்து பெரிய சைஸ். இது எண்பதுலேருந்து நூற்றம்பது ரூபா வரும் மீன். ஒரு பெர் மீன் வந்து எண்பதுலேருந்து நூற்றம்பது ரூபா வரும். நல்ல சைஸு, நல்லா உங்களுக்கு வந்து ஒரு மூணு இன்ச்சு மூன்றரை இன்ச்சு இருக்கும். சைஸ் வந்து நல்லா பெரிய சைஸு அவைலபிளாக இருக்குது. ஆமாம், அதுக்கடுத்து வந்து மார்ப்பு மார்ப் அவைலபிளாக இருக்குது. பேர் அறுபது. நல்லா கலரெல்லாம் சேடு சேடு அடித்து கலர்லாம் வந்துடுச்சு. மார்ப் அவைலபிளாக இருக்குது. மார்ப் வேணுங்கிறவங்களும் வாங்கிக்கலாம். மார்ப்ஸ் அவைலபிளாக இருக்குது. நம்ம க நம்ம இதை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், கொஞ்சம் எங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். எல்லா எக்ஸாட்டிக் ஃபிஷ்ஷும் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். எல்லா விதமான மீன் நம்மகிட்ட இருக்குது. அடுத்து வந்து நம்ம வந்து ஆஸ்கர், லெமன் ஆஸ்கர் இருக்குது. லெமன் ஆஸ்கர்ஸ் வந்து நல்ல சைஸ்லேயே வந்திருக்கு. ஒரு மீன் வந்து நானூறுரூவாலேருந்து ஐநூறுரூவா வரும் ஒரு மீன். அது இதெல்லாம் பர் பீஸ் தான். பீஸ் ப்ரைஸு முந்நூறு நானூறு அந்த ரேஞ்சில் இருக்குது. தேவைப்படுறவங்க வந்து whatsapp message பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு அப்டேட்டு வேறு வீடியோஸ் எது வேணாலும் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். அடுத்து ஃப்ளவரான்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஃப்ளவரான்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஃபைவ் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் இருக்குது. உங்களுக்கு வேணுங்கிறவங்க சொல்லுங்கள். அடுத்து வந்து போலார் பேரட்டு. போலார் பேரட் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. போலார் பேரட் பார்த்திங்கன்னா நல்லா ப்ரீடிங் சைஸே இருக்குது. வேணுங்கிறவங்க சொல்லுங்கள். பேர் வந்து நூறுரூவா, நூற்றி இருபது ரூபா, தொண்ணூறுரூவா அந்த ரேஞ்சில் இருக்குது. உங்களுக்கு வேணுங்கிறத சொல்லுங்கள், நாங்கள் எடுத்து அனுப்பி விட்றலாம். ஆல் இண்டியா கொரியர்ஸ் எங்கேனாலும் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆதரவு கொடுங்க. சேனல் பார்க்குறவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து வந்து அலிகேட்டர், ஸ்மால் சைஸ் அலிகேட்டர் ரொம்ப பேர் கேட்டிருந்தீங்க, அது வந்திருக்கு. ஒரு டூ பீசஸ் வந்திருக்கு. எயிட் ஹண்ட்ரட் தௌசண்ட் அந்த ரேஞ்சில் இருக்குது. நீங்கள் வேணுங்கிறவங்க சொல்லுங்கள், அதே நம்ம வந்து பேக் பண்ணி அனுப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நல்ல சைஸ்லேயே வந்திருக்கு ரெண்டுமே. எயிட் ஹண்ட்ரட் தௌசண்ட் அந்த ரேஞ்சில் இருக்குது. நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு என்ன எந்த மாதிரி வேணுமோ நம்ம பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து அல்பினோ ஸ்னைக்கல், அல்பினோ ஸ்னைக்கல் வந்துருக்கு.
செனகல் வந்து கொஞ்சம் நல்ல சைஸ்லேயே வந்துருக்கு. நல்லா பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது நம்ம சும்மா டிஸ்பிளே டேங்க்காண்டி வாங்கியிருக்கோம். இது சேல்ஸ்க்காண்டி வாங்கலை, நம்ம சாப்பிட்ற டிஸ்பிளே டேங்க்காண்டி வாங்கியிருக்கோம். கொஞ்சம் நல்லா இருக்குது, பார்க்க அழகாக இருக்குது, அதனால வாங்கி வச்சுருக்கோம். சூப்பராக இருக்குது. அப்புறம் வந்து நம்ம கடைக்காண்டி கோஸ்ட் வாங்கியிருக்கோம். கோஸ்ட்டும் நம்ம சும்மா ஒரு இதுக்காண்டி தான் வாங்கியிருக்கோம், டிஸ்பிளே டேங்க்காண்டி தான். கோஸ்ட் நல்லா பக்காவாக இருக்குது. Shark, white shark, black shark, tiger shark எல்லாமே அவைலபிளாக இருக்குது. மாலிஸ் இருக்குது, கோல்டு ஃபிஷ் இருக்குது. எல்லாமே உங்களுக்கு ஆல்ரெடி நான் அப்டேட் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். பீட்டாஸ் எல்லாமே வெரைட்டி வெரைட்டியாக இருக்குது. பீட்டாஸ் இப்போ எடுக்க போகிறோம். பீட்டாஸ் இப்போ கொஞ்சம் நாளில் எடுப்போம். அதை அப்டேட் பண்ணுறேன் உங்களுக்கு. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வேறு எந்த மாதிரிலாம் இது பண்ணணும்னு சொல்லி சொல்லுங்கள், பண்ணி கொடுக்கலாம். ஷாப் லொக்கேஷன் வந்து Hari fish aquarium, Vanniyampatti விளக்கு, petrol bunk near. Thank you friends.